வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய கொரோனா திரிவால் மருத்துவமனைகளில் PCR பரிசோதனைகள் தீவிரம். அமைச்சரவை மற்றும் பிரதமர் பதவியில் மாற்றமா? தெளிவுபடுத்திய அமைச்சர். பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார்? அனுரவின் கூற்றுடன் உடன்பட முடியாது. sarath பொன்சேகா சீற்றம். நாட்டில் களமிறங்கிய விசேட மோட்டார் சைக்கிள் படை, கதிகலங்கும் குற்றவாளிகள். தேசிய பிரச்சினையின் அச்ச நிலையால் Anura அரசு பறிபோகவுள்ள தமிழர் தாயகம். அனுரவின் வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு தடையாகும் தென்னிலங்கை அதிகாரிகள். தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிழக்கு அமைப்பாளருக்கு எதிராக வேட்பாளர்கள் முறைப்பாடு. மன்னார் மாவட்ட தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பதவி பிரமாணம். அஞ்சல் தொழிற்சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பணி பகிஷ்கரிப்பு. எமக்கு உடனடியாக உதவிகளை செய்யும் எமக்கு மிக வேண்டப்பட்ட நாடாக இந்தியா இருக்கின்றது. வடக்கு ஆளுநர் வேதநாயகன். முல்லைத்தீவு கோப்பாப்புலவு பிளவு குடியிருப்பில் நிர்மாணிக்கப்பட்ட சந்திரன் கிராம வீடுகள் மக்களிடம் கையளிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலின் போது விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகிக்க கரம் மற்றும் தாம் விளையாட்டு பலகைகள் இறக்குமதி செய்ததில் அரசுக்கு கோடிக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்ட முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் சதச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நலின் பெர்னாண்டோ குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இடையே கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேக்கு 20 ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனையும் முன்னாள் சதச தலைவர் நலின் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனையும் விதித்துள்ளது. இக்குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இலங்கை லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு 2019ஆம் ஆண்டு நிலையான மூவரடங்கிய விசாரணை நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்தது. இதில் 2015 ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் அரச நிதியை தவறாக பயன்படுத்தி 53 மில்லியன் ரூபாவிற்கு மேற்பட்ட நஷ்டத்தை அரசுக்கு ஏற்படுத்தியதாக இருவரும் குற்றம் சுமத்தப்பட்டனர். அவர்கள் அரசின் பணத்தை பயன்படுத்தி சதொச ஊடாக பெருமளவில் கரம் மற்றும் தாம் பலகைகள் இறக்குமதி செய்து அவற்றை விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்தனர் என வழக்கில் கூறப்பட்டுள்ளது. இது தேர்தல் அரசியல் நோக்கங்களுக்காக நடைபெற்றது என குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. நீண்ட நாள் விசாரணைகளின் பின்னர் மேல் நீதிமன்றம் இருவரும் அரச நிதி முறைகேடு மற்றும் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதை கண்டறிந்து குற்றவாளிகள் என அறிவித்து இந்த தண்டனையை விதித்துள்ளது.
புதிய கோவிட்-19 திரிபால் ஏற்படும் உலகளாவிய அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சு சில மருத்துவமனைகளில் PCR பரிசோதனையை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங் இதனை தெரிவித்துள்ளார்.
PCR பரிசோதனை வசதிகளை கொண்ட மருத்துவமனைகள் தற்போது கோவிட்-19 நோயாளிகளை கண்டறிய அதிக அவதானத்துடன் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காய்ச்சலால் அனுமதிக்கப்படும் அல்லது சிகிச்சை பெறும் நோயாளிகள் தொடர்பான கண்காணிப்பை அதிகரிக்க மருத்துவமனைகளுக்கு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இலங்கை தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும், ஆனால் உடனடியாக எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாது என்றும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
அமைச்சரவை மாற்றம் அல்லது பிரதமர் மாற்றம் குறித்த ஊகங்களை அமைச்சர் KD Lalkantha நிராகரித்துள்ளார். அத்தகைய கூற்றுகள் ஆதாரமற்றவை என்றும் அதுபோன்ற தகவல்களை பரப்புபவர்களின் மூளைகள் பரிசோதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் தவறான தகவல்களை பரப்பி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கத்துக்குள் எந்த உள்ளக மோதல்களும் இல்லை என தெரிவித்துள்ளார்.
நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டதாக தேசிய போர் வீரர் தினத்தன்று ஜனாதிபதி Anurakumara தெரிவித்த கருத்துடன் என்னால் உடன்பட முடியாது. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார் என முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் sarath பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார்.
இராணுவ படையினரின் எண்ணிக்கையை குறைப்பதன் மூலம் கிடைக்கும் 80 பில்லியன் ரூபாவினை கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தினால் தலையீடு செய்ய முடியாது. தான் எதிர்பார்க்கும் தேசிய பாதுகாப்பு நாட்டில் கிடையாது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் இடைவெளி காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து வரும் ஒரு தொகுதி தமிழர்கள் இலங்கையில் இனவழிப்பு நடத்தப்பட்டதாக கூறி அந்தந்த நாடுகளில் தங்களின் இருப்பினையும் விசாக்களையும் நீடித்துக் கொள்ள முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். தேசிய போர் வீரர் தினமன்று ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க சமாதானத்திற்காக இடம்பெற்ற போர் என கூறியதனை ஏற்க முடியாது. சமாதானத்திற்காக தலதா மாளிகை மற்றும் ஸ்ரீ மகாபோதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காது. நாட்டின் தேசிய பாதுகாப்பு விவகாரம் பொருத்தமான அறிவாற்றலுடைய ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட குற்றங்கள் செய்து தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு ஆயுதங்கள் மற்றும் விரைவான அணுகுதலுடன் கூடிய சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது.
இந்த குழு தென் மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் கித்ஸ்ரீ ஜெயலத் தலைமையில் செயல்படுகின்றது. இதில் தங்காலை, மாத்தறை போலீஸ் பிரிவுகளைச் சேர்ந்த 8 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 15 நெடுஞ்சாலை மோட்டார் சைக்கிள்கள் அடங்கும். மேலும் சுமார் 46 அதிகாரிகள் இதில் இணைக்கப்பட்டுள்ளனர். சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழுவின் முன்னேற்றங்கள் குறித்து ஆராய்ந்த பின்னர் நாட்டின் குற்ற செயல்கள் அதிகமாக இடம்பெறும் பகுதிகளில் இதனை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக பாதுகாப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அதிகாரிகளுக்கான அதிகாரப்பூர்வ விளக்கமளிப்பு விழா மே 26 அன்று மாத்தறை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
வடக்கு மாகாணத்தில் உள்ள 4 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய காணிகளை அரச காணியாக அபகரிப்பதுக்குரிய வர்த்தமானிய அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருந்தமையானது தமிழர் பகுதிகளை பொறுத்தவரையில் பேசுபொருளாக இருந்தது. இந்த நிலையில் தமிழ் அரசியல்வாதிகளின் நடவடிக்கையால் குறித்த வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் மீள பெற்றுள்ளது.
எனினும் அதன் எதிர்கால நடவடிக்கை தொடர்பில் தமிழ் அரசியல் பரப்பில் பல கேள்விகளும் சந்தேகமும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் ஏற்பாட்டிலான சமகால கருத்து பகிர்வில் வடக்கு கிழக்கில் அரச காணிமயமாக்கமும் அதன் அரசியல் சட்ட நோக்கு நிலைகளும் எனும் தலைப்பில் காணி நிர்ணய சட்டத்தின் கீழ் 28/3/2025 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பான கருத்து பகிர்வு நடைபெற்றது. முதன்மை பேச்சாளராக சிரேஷ்ட சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரன் இது தொடர்பான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். வடக்கு கிழக்கிலுள்ள தேசிய பிரச்சினையின் பின்னணியே தென்னிலங்கை அரசாங்கங்களின் இந்த காணி அபகரிப்பின் முக்கிய பிரச்சினையாக மாறியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க வடக்கு கிழக்கு மாகாணங்களை துரிதமாக அபிவிருத்தி செய்வதற்கு உதவுமாறு கோரிக்கை விடுத்த போதும் கொழும்பில் உள்ள சில திணைக்களங்களின் அதிகாரிகள் அவற்றுக்கு முற்றுக்கட்டை போடும் விதத்தில் செயற்படுகின்றனர் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடந்த 3 தசாப்தங்களாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் போரால் பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எந்த ஒரு உதவிகளும் கிடைக்கப்பெறவில்லை என்பதுடன் இங்கிருந்த உட்கட்டுமானங்களும் முழுமையாக அழிவடைந்திருந்தன. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி உலக வங்கியை வடக்கு கிழக்கின் துரித அபிவிருத்தியில் கவனம் செலுத்துமாறு கோரியிருந்தார். இதற்கு அமைவாக உலக வங்கி குழுவினர் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பயணம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களையும் பார்வையிட்டிருக்கின்றனர். அதற்கு அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். போரால் மோசமாக பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை ஒருபோதும் வந்து பார்வையிடாத அதிகாரிகள் சிலர் கொழும்பிலிருந்து கொண்டு உலக வங்கியின் திட்டங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஏன் வழங்கப்படுகின்றன என்று கேள்வி எழுப்புவது பொருத்தமற்றது. அவர்களும் இங்கு வந்து நிலைமைகளை பார்வையிட்டால் எமது கோரிக்கைகளின் நியாயத்தன்மையை ஏற்றுக்கொள்வார்கள் என கூறியுள்ளார்.
யாழ் வடமராட்சி கிழக்கு தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி சபை வேட்பாளர்களிடையே குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
இதனையடுத்து கடத்தொழில் அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன் ஆகியோருக்கு வேட்பாளர்களால் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடமராட்சி கிழக்கில் அபிவிருத்தி திட்டங்களை கருத்தில் கொண்டு மாடசாமி செல்வராசாவை வடமராட்சி கிழக்கு பிரதேச சபை உறுப்பினராக நியமித்து உள்ளீர்கள். எமது பிரதேசங்களில் அவரது செயற்பாடு எந்த வகையிலும் இல்லை. கல்வியறிவு குறைந்த நிலையில் இருப்பவரை, குறிப்பாக எழுத வாசிக்க தெரியாத ஒருவரை அமைப்பாளராக நியமித்து திரும்பவும் வேறொரு பதவியை கொடுப்பது கட்சி சார்ந்து வடமராட்சி கிழக்கு வேட்பாளர்களாகிய நாம் நிராகரிக்கின்றோம். எமது வேட்பாளர்களின் விருப்பத்துக்கு அமைய நாம் அனைவரும் ஒன்று கூடி ஒரு வேட்பாளரை தெரிவு செய்கின்றோம். நாங்கள் தெரிவு செய்யும் அந்த தகுதியுடைய நபரை நியமிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம் என்றுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி சார்பில் இம்முறை இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டிய உறுப்பினர்களுக்கான சத்திய பிரமாண நிகழ்வு நேற்று தினம் மாலை தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட காரியாலயத்தில் இடம்பெற்றது.
இரண்டாம் கட்டமாக மீண்டும் அதனை தொடர்ந்து செய்வதற்கான முஸ்லிம்களை அந்த நிறுவனங்கள் எடுத்துள்ளன. எனவே கடந்த காலத்தில் நாங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தோமானால் இன்று இவ்வகையான நிலை வந்திருக்காது. ஆனாலும் நாங்கள் அதை கவனத்தில் கொண்டிருக்கின்றோம். இன்றைய மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கூட அது தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டு தற்காலிகமாக அவை நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அத்தோடு எதிர்வரும் ஜூன் மாதத்தில் இது தொடர்பான காணி தொடர்பான அமைச்சரும் அதே போல எரிபொருள் துறை அமைச்சரும் அதே போல சுற்றுச்சூழல் அமைச்சரையும் மன்னார் மாவட்டத்துக்கு அழைத்து வந்து பொதுமக்கள் பிரதிநிதிகள், அதே போல இந்த கிராமப்புறங்களிலே இருக்கின்ற அமைப்புகளின் தலைவர்கள் அவர்களுக்கு எமது அரசாங்கத்தின் சார்பால் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தேவை இருக்கின்றது. காரணம் மாகாண சபை.
එකක් තමයි අපි ඉතිහාසයේ මුල් වතාවට මන්නාරම් දිස්ත්‍රික්කය තුල ජාතික ජන බලවේගයේ මන්ත්‍රීවරියන් සහ මන්ත්‍රීවරුන් අද අපි ඉස්සරහා දිවුරුම් දෙනවා.
எங்களுடையதும் உங்களுடையதும் நகரம் அனைவருக்கும் ஒரு விசேடமான தினமாகும்.
මේක කලින් අපිට ප්‍රාදේශීය සභාව
திட்டங்கள் இருக்கின்றன.
මොකද ඔබලා මේක ඇතුලේ
அஞ்சல் தொழிற்சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் பணிப்பகிஷ்கரிப்பு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் இத்தொழிற்சங்க போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கும் வகையில் திருகோணமலை தோப்பூர் அஞ்சல் அலுவலக ஊழியர்களும் இன்று பணிப்பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளனர்.
நீங்களும் வாங்கலாம் அவர்த்த.
எமக்கு உடனடியாக உதவிகளை செய்யும் மிக வேண்டப்பட்ட நாடாக இந்தியா இருக்கின்றது. வடக்கு மாகாணம் உதவிகளை இந்தியாவை நம்பி இருக்கின்றது. எங்களுக்கு இதுவரை உதவிகளை வழங்கிய இந்திய மக்களுக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் வடக்கு மக்களின் சார்பில் நன்றிகளை தெரிவிக்கின்றேன். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் தெரிவித்துள்ளார்.
இந்திய துணை தூதுவர் அவர்களே மற்றும் அவருடைய பாரியார் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற நிகழ்வை வருகை தந்திருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே மற்றும் இந்திய துணை தூதுவரத்தினுடைய அதிகாரிகளே, இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற முல்லைத்தீவு மாவட்டத்துடைய அரசாங்க அதிபர் அவர்களே, இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற கடத்தொழில் சங்கங்களைச் சேர்ந்த உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். உண்மையிலேயே நான் இங்கு கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகளுக்கு மேலாக அரசாங்க அதிபராக இருந்திருக்கிறேன். எனக்கு தெரியும், நீங்கள் அவ்வளவு காலம் கஷ்டங்களை அனுபவித்த நீங்கள் என்று பாதிக்கப்பட்டவர்கள், யுத்தத்தினாலே பாதிக்கப்பட்டு பல இன்னல்களை அனுபவித்த நீங்கள். அது மட்டுமல்ல, பல இடங்களிலே இருந்து இந்த சில சட்டவிரோத மீன்பிடிகள் கூட வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கே வந்து நடைபெற்றுக் கொண்டது தெரியும். அந்த வகையில் உங்களுடைய வலைகள் பாதிக்கப்பட்டதும் எங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே இன்றைய நிகழ்விலே இந்த இந்திய அரசாங்கத்தினாலே உங்களுக்கு இந்த உதவி கிடைக்க இருக்கின்றது. நாங்கள் இந்திய அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், காலத்துக்கு காலம் நமக்கு இந்தியா தான் எங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்து வருகின்றது. அதில் மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், இங்கு நடைபெற்ற இந்த வீட்டு திட்டம் வந்து இந்திய அரசாங்கத்தினாலே தான் எங்களுக்கு தரப்பட்டது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் 2013-14 ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட 6000க்கு மேற்பட்ட வீடுகளை நாங்கள் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் கட்டியிருக்கிறோம். இந்திய அரசாங்கம் தான் எங்களுக்கு தொடர்ந்து உதவி வருகின்றது. அந்த வகையிலே நாங்கள் இந்தியாவுடைய அரசாங்கத்திற்கும் இந்திய மக்களுக்கும் எனது இன்று எங்களுக்கு கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு இந்திய துணை தூதுவர் சந்தோஷ் ஜா அவர்களுக்கும் நாங்கள் எமது நன்றிகளையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய அரசாங்கம் அது மட்டுமில்லை, இங்கு பல திட்டங்களை உங்களுக்கு தெரிகின்றது. இனி முல்லைத்தீவு ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டலை கூட கட்டுவதற்கு இந்திய அரசாங்கம் தான் முன் வந்திருக்கின்றது. விரைவில் அவர்கள் செய்ய இருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுக்கு வடமாகாணத்தை பொறுத்த மட்டுமே நாங்கள் இந்தியாவைத்தான் கூடுதலாக நம்பியிருக்கிறோம். எங்களுடைய உதவிகளுக்கும் மற்றும் தேவைகளுக்கும் இந்தியா தொடர்ந்து பல விதமான உதவிகளை செய்து வருகின்றது எல்லோருக்கும் தெரியும். பல பல மிக மிக பெரிய பெரிய அபிவிருத்தி திட்டங்கள், இந்த புகையிரத பாதை அமைத்தது கூட இந்திய அரசாங்கத்தினூடாகத்தான். கேகேஎஸ்ல இருந்து இங்கே வவுனியா வரையும் அப்புறம் அங்காலே அமைத்ததும் இந்திய அரசாங்கம் தான். அதே மாதிரி மன்னருக்கான இதுவும் அமைத்தது இந்திய அரசாங்கம் தான். இப்பொழுது எங்களுடைய கேகேஎஸ் ஹாபருக்கும் உதவி அளித்தது இந்திய அரசாங்கம் தான். அந்த வகையிலே அவர்கள் இன்னும் பல திட்டங்களை செய்து கொண்டார்கள். அவை நாங்கள் உண்மையிலே நாங்கள் எங்களுக்கு இந்தியா எங்களுக்கு ஒரு மிக வேண்டப்பட்ட ஒரு நாடு, எங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்கின்ற நாடு. அந்த வகையில் நாங்கள் இந்திய அரசாங்கத்துக்கும் எங்களுடைய சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். I want to thank you the Indian government and the people of India and His Excellency Santosh Jha, Indian High Commissioner of India to Sri Lanka. And because we every time we depending on the Indians' assistance. After the ending the war, the housing scheme was presented by the Indian government. More than 6,000 houses built in the Mullaitivu district alone. So that's why the most of the areas in our district, they are very poor people, and due to the displacement, they have lost everything. But now we can see all the many houses built under the Indian housing assistance. That's why otherwise the people would have earlier was in the small huts, in the temporary huts they were stayed. That's why we very thankful, and we can ever provide this assistance to our people of the northern province. And we also thank you for the Indian government and the people for your continuous support and assistance. That's a very huge projects in the railway projects and KKS Harbour and other projects. So many in the housing project, that is a big project implemented in the northern province. So we are very thankful.
Mullaitivu மாவட்டத்தில் இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் கேப்பாப்பிளவு பிளவு குடியிருப்பு கிராமத்தில் நிர்மாணிக்கப்பட்ட சந்திரன் கிராமம் வீடுகள் கையளிப்பு நிகழ்வானது கேப்பாப்பிளவு பிளவு குடியிருப்பு முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்றது.
I came on Monday. I we went to Mannar with the mother and one son, like wife and son and brother-in-law.
അങ്ങനെ ഉണ്ടാ വരുന്നാனே பகை.
காத்து விடா.
Amma is there. You're here from this area.
தலையில் அடி வாழ வைங்க.
All the staff. Hmm? Whose house? The owner?
She's studying students 11th.
No, and what her father, mother does?
அம்மா அப்பா என்ன பண்றாங்க?
நான் அம்மா அப்பா வேலை இல்லை.
ஃபிஷர்மேன்.
What?
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்திய நாட்டின் பிரதம மந்திரி நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கும், இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷா ஐயா அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். ஏனென்றால் இந்த கிராமத்தில் வந்து எத்தனையோ, இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து எத்தனையோ பின்தங்கிய கிராமங்கள் இன்னுமே வீடு வசதி இல்லாமல் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ பாதுகாப்பான சூழல், பாதுகாப்பான ஒரு வீட்டை அமைச்சு பொருத்தமாகவும் மிக அழகாகவும் கட்டித்தந்த அந்த இந்திய இலங்கை கூட்டுறவு அமைப்பு, நட்புறவு அமைப்புக்கு நான் நன்றி, மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால என்னோட படிப்பும் சரி, என்னோட வாழ்வாதாரமும் சரி மென்மேல உயரும் என்ற நான் நம்பிக்கையோட சிரம் தாழ்த்தி நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
So she is saying that they are grateful to have this support from Government of India and Honorable Prime Minister, as well as the support from High Commission of India, because of which they were able to continue their livelihood and also have a decent education so that they can focus on other aspects of life. So, எந்த கிளாஸ்ல படிக்கிறீங்க நீங்க?
What class she studies in?
11th.
Advance.
Advance level.
12.
படிக்கிறாங்க. So she is able to study and focus properly because of the housing project.
She's very smart.
So before that, நீங்கள் நல்லா படிக்கிறீங்க, நல்லா.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய கொரோனா திரிவால் மருத்துவமனைகளில் PCR பரிசோதனைகள் தீவிரம். அமைச்சரவை மற்றும் பிரதமர் பதவியில் மாற்றமா? தெளிவுபடுத்திய அமைச்சர். பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார்? அனுரவின் கூற்றுடன் உடன்பட முடியாது. sarath பொன்சேகா சீற்றம். நாட்டில் களமிறங்கிய விசேட மோட்டார் சைக்கிள் படை, கதிகலங்கும் குற்றவாளிகள். தேசிய பிரச்சினையின் அச்ச நிலையால் Anura அரசு பறிபோகவுள்ள தமிழர் தாயகம். அனுரவின் வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு தடையாகும் தென்னிலங்கை அதிகாரிகள். தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிழக்கு அமைப்பாளருக்கு எதிராக வேட்பாளர்கள் முறைப்பாடு. மன்னார் மாவட்ட தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பதவி பிரமாணம். அஞ்சல் தொழிற்சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பணி பகிஷ்கரிப்பு. எமக்கு உடனடியாக உதவிகளை செய்யும் எமக்கு மிக வேண்டப்பட்ட நாடாக இந்தியா இருக்கின்றது. வடக்கு ஆளுநர் வேதநாயகன். முல்லைத்தீவு கோப்பாப்புலவு பிளவு குடியிருப்பில் நிர்மாணிக்கப்பட்ட சந்திரன் கிராம வீடுகள் மக்களிடம் கையளிப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.